Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில், சமயபுரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், சித்திரை பெருந்திருவிழா அழைப்பிதழ் இதோ. நாள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. முதலாம் திருநாள் பங்குனி இருபத்தி மூன்று ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் கொடியேற்றம். இரவு ஏழு மணிக்கு அம்மன் கேடயத்தில் புறப்பாடாகி திருவீதி உலா கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். மரசிம்ம வாகனம். இரண்டாம் திருநாள் பங்குனி இருபத்தி நான்கு ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு மரசிம்ம வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். மரபூத வாகனம். மூன்றாம் திருநாள் பங்குனி இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு மரபூத வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். மர அன்னபஷி வாகனம். நான்காம் திருநாள் பங்குனி இருபத்தி ஆறு ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு மர அன்னபஷி வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். மர ரிஷப வாகனம். ஐந்தாம் திருநாள் பங்குனி இருபத்தி ஏழு பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு மர ரிஷப வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். மர யானை வாகனம். ஆறாம் திருநாள் பங்குனி இருபத்தெட்டு பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு மர யானை வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். மர சேஷ வாகனம். ஏழாம் திருநாள் பங்குனி இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு மர சேஷ வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலஸ்தானம் சேருதல். மர குதிரை வாகனம். எட்டாம் திருநாள் பங்குனி முப்பது பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி அருள்மிகு ஆதி மாரியம்மன் திருக்கோவில் சென்றடைதல். மறுநாள் சித்திரை ஒன்றாம் நாள் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை அபிஷேகம் கண்டருளி காலை ஆறு மணிக்கு மரகுதிரை வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல்.
வெள்ளி குதிரை வாகனம் ஒன்பதாம் திருநாள் சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மதியம் ஒரு மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு வெள்ளி குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு மணிக்கு மூலாஸ்தானம் சேருதல். திருத்தேரில் அம்மன் பவனி வருதல் பத்தாம் திருநாள் சித்திரை இரண்டாம் நாள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பத்தி ஒன்று மணிக்கு மேல் பதினொன்று முப்பத் பதினொன்று முப்பது மணிக்குள் மிதுன லக்னத்தில் திருத்தேர் வடம் பிடித்தல். இரவு ஒன்பது மணிக்கு திருத்தேரிலிருந்து புறப்பாடாகி மூலாஸ்தானம் சேருதல். வெள்ளி காமதேனு வாகனம் பதினொன்றாம் திருநாள் சித்திரை மூன்றாம் நாள் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு வெள்ளி காமதேனு வாகனத்தில் புறப்பாடாகி வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். புஷ்ப பல்லக்கு பனிரெண்டாம் திருநாள் சித்திரை நான்காம் நாள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு புஷ்ப பல்லக்கில் வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். உற்சவர் அம்மன் தெப்பத்தில் காட்சியளித்தல் பதிமூன்றாம் திருநாள் சித்திரை ஐந்தாம் நாள் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஒரு மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு எட்டு மணிக்கு தெப்பம் உற்சவம் கண்டு வழிநடை கண்டருளி மூலாஸ்தானம் சேருதல். தேர் முடிந்த எட்டாம் திருநாள் அதாவது சித்திரை ஒன்பதாம் நாள் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு திருக்கோவில் அபிஷேகம் கண்டருளி இரவு ஏழு மணிக்கு தங்க கமல வாகனத்தில் திருவீதி உலா புறப்பாடாகி மூலாஸ்தானம் சேருதல். சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலுடைய உப கோவில்களுடைய தகவல்கள். நன்றி, வணக்கம்.